அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்குது இல்லையா? அன் Ayyanai Thunai அந்த சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து நிலாவை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேரன் வந்து என்ன என்னாச்சுன்னு கேட்குறாரு. அவங்க வந்து ரெடி ஆகாமையே இருக்காங்க. அப்போ வந்து விஷயத்த சொல்கிறாரு. சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. எங்கள் வீட்டில் வந்து பொண்ணுங்க ராசியே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க, இப்போ அதுதான் உண்மை போல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ பேசி முடித்ததுக்கப்புறமா சோழனும் சேரனும் உட்காந்து பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ நிலா வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நிலா வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொல்லும் போது நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டது சும்மா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் ரிசப்ஷன் வந்து நிற்க சொல்கிறீங்க, கல்யாணம் மாதிரி நிற்க சொல்கிறீங்க, நான் எப்படி நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி நிலா கேட்கும் போது எனக்கு எதுவுமே தெரியாது, அதனால் நான் ரெடி பண்ணிட்டேன், எனக்காக நீ என்ன உன்னோட முடிவு நீ எப்படி வேணால் எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லுவார். சொல்லிட்டு வெளியில் வந்துடுவாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேரன் வந்து ரெடியாகி ஸ்டேஜ் மேலே வந்துடுவார். நிலா வந்து வரல. வராமல் இருக்கும்போது எப்படி கூப்பிட முடியும், எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டாங்க, எப்படி கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து நிஜமாவே அவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார். நிஜமாக சேரன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போ வந்து நிலா வந்து வராங்க, ரெடி ஆகிட்டு வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை இல்லையா, அதனால் வந்து வராங்க. ரிசப்ஷன்னு நல்லபடியாக நடக்குது அப்படிங்கிறதான் நல்லபடியாக நடந்து கல்யாணத்தை நல்லபடியாக இது பண்ணிக்கிறாங்க. சேரன் பேசினதால் நிலா வந்து இங்கே ஸ்டே பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் எனக்கு தெரிய வருது. இதுலேருந்து ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே நிலா வந்து இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க, இங்கே இருப்பாங்க அப்படிங்கிறதான். ஆனால் படிக்கணும், பெரிய பெரிய இடத்துக்கு போகணும் இல்லையா, அதெல்லாம் அடுத்தடுத்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் செம்மையாக இருந்தது. ஸ்கோர் பண்ணது நம்மளோட சேரன் தான். அண்ணா கேரக்டர் செம்மையாக போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவரை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?